ஆகஸ்ட் இருபத்தைந்து வரலாற்றில் இன்று ஆயிரத்து அறுநூற்று ஒன்பதில் இத்தாலிய வானியலாளர் கலிலியோ கலிலி தனது முதலாவது தொலைநோக்கியை வெனிஸில் அறிமுகப்படுத்தினார். ஆயிரத்தி எண்ணூற்று இருபத்தி ஐந்தில் உருகுவே நாடு பிரான்சிடமிருந்து விடுதலையை அறிவித்தது. ஆயிரத்தி எண்ணூற்று முப்பதில் பெல்ஜியம் புரட்சி ஆரம்பமானது. ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்தி ஐந்தில் ஆங்கிலேய கால்வாயை நீந்தி கடந்த முதல் மனிதர் என்ற சாதனையை மேத்யூ வெப் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் கடைசி சோவியத் படைகள் ஆஸ்திரியாவை விட்டு வெளியேறின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் இந்தியா போலோ அணி உலகக்கோப்பையை வென்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஜிம்பாப்வே ஐக்கிய நாடுகள் அவையில் இணைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் வோயேஜர் இரண்டு விண்கலம் சனி கோளுக்கு மிக அருகில் சென்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் சோவியத் ஒன்றியத்திலிருந்து பெல்ரூஸ் பிரிந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் லீனஸ் பெனடிக்ட் லிக்னஸ் இயங்குதளத்தை அறிமுகப்படுத்தினார்.